வானம் மீடியாவின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பாலத்திலிருந்து தண்ணீருக்குள் குதித்த இளம் பெண்ணை பாய்ந்து காப்பாற்றிய போலீஸ் அதிகாரி குவியும் பாராட்டுகள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜராக நான் தயார், ரணில் தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தல் கூடிய விரைவில் நடத்தப்படும், பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. முன்னால் சென்ற டிப்பர் மீது மோதிய மோட்டார் சைக்கிள் இளைஞர் உயிரிழப்பு. அதிவேக நெடுஞ்சாலையில் மே மாதம் முதல் புதிய வாய்ப்பு. கைதிகளை பார்வையிட விசேட வாய்ப்பு. அமெரிக்காவில் பரஸ்பர வரியால் இலங்கைக்கு பாதிப்பு, நிபுணர்கள் எச்சரிக்கை. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு சிறைச்சாலையில் உள்ள கைதிகளை திறந்த வெளியில் பார்வையிட அவர்களது உறவினர்களுக்கு விசேட வாய்ப்பை வழங்குவது சிறைச்சாலைகள் திணைக்கள நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி எதிர்வரும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் இந்த விசேட வாய்ப்பை வழங்க அந்த திணைக்கள நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த தினத்தில் கைதிகளின் உறவினர்கள் ஒரு கைதிக்கு தேவையான உணவுப் பொதிகள் மற்றும் சுகாதார பொருட்கள் அடங்கிய ஒரு பொதியை வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து சுகாதார வழிகாட்டல்களுக்கு அமைய உறவினர்கள் கைதிகளை பார்வையிட நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் எதிர்வரும் பதினேழாம் திகதி ஆஜராகுவதற்கு நான் தயாராக உள்ளேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசநாயக்க கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்குவதற்காக மாகாண சபை ஊடாக வங்கியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் காசோலையாக பெற்று அதனை பணமாக மாற்றி தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்று வியாழக்கிழமை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் சாமர சம்பத்துக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கே பல விடயங்களை அறிந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதனையடுத்து இது விசாரணைகளை மேற்கொள்வதற்காக எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு ரணில் விக்ரமசிங்காவுக்கு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்கே மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோரை முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் கடந்த பத்தாம் தேதி இடம்பெற்ற பட்டலந்த வீட்டமைப்பு திட்டத்தில் உள்ள சித்திரவதை கூடங்கள், சட்ட ரீதியற்ற தடுப்பு நிலையங்கள் நிறுவுதல், பராமரித்தல் ஆகியவற்றை விசாரணை செய்த ஆணைக்குழுவின் விசாரணை அறிக்கை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே இவ்வாறு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தல் கூடிய விரைவில் நடத்தப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் மக்கள் சந்திப்பில் ஈடுபட்டிருந்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆறு மாத காலப்பகுதியில் மூன்று தேர்தல்கள் நடத்தப்பட்டுள்ள நிலையில் நான்காவது தேர்தலாக மாகாண சபை தேர்தல் நடத்த தமது அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது கூறியுள்ளார்.
அனைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்கமே தற்போது உள்ளதாகவும் இம்முறை பாராளுமன்றத்தில் பெண்கள் பிரதிநிதித்துவம் பெரும்பாலானமை இருக்கின்றமை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாற்றத்துக்கு மக்களே காரண கர்த்தாக்கள் எனவும் மக்கள் தமது அரசாங்கத்தின் மீது கொண்டுள்ள நம்பிக்கை எதிர்பார்ப்புகளை பேணி பாதுகாத்து நேர்மையான பொறுப்புடன் பணியாற்றுவதே தமது கடமை எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு அம்மன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான இளம் குடும்பஸ்தர் ஒருவர் மரணமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கல்லேற்றி வந்த டிப்பர் சென்று கொண்டிருந்த போது பின்னால் சென்ற மோட்டார் சைக்கிளின் டிப்பர் மீது மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் டிப்பர் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பவற்றை நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக மருதங்கேணி போலீஸ் நிலையம் எடுத்துச் சென்றுள்ளார்கள். குறித்த விடயத்தில் காயமடைந்தவரை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு நோயாளர் காவு வண்டி மூலம் கொண்டு செல்லப்பட்ட போது மரணமடைந்துள்ளார். சடலம் தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க கிளிநொச்சி கரைச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலய பங்குனி உத்திர பொங்கல் விழா சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. பகல் இரவு பொங்கலாக இடம்பெற்ற நிலையில் வடமாகாணத்தின் பல பகுதியிலிருந்தும் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருமளவான அடியவர்கள் தங்களுடைய நேர்த்திகளுக்காக காவடிகளுக்காகவும் பால் செம்பாகலாகவும் தூக்கு காவடி, பறவை காவடி பொங்கலாகவும் நிறைவேற்றியிருந்தார்கள். யாழ்ப்பாணம் புத்தூர் சந்தையிலிருந்து புறப்பட்ட பண்ட வண்டிகள் நேற்று ஆலயத்தை வந்தடைந்தவுடன் பண்டலங்கள் எடுக்கப்பட்டு வழுந்து வத்தலுடன் பாரம்பரிய பொங்கல் நிகழ்வுகள் இடம்பெற்றது. கட்டுக்கஸ்தோட்டை பாலத்திலிருந்து தண்ணீருக்குள் குதித்த இளம் பெண்ணை ஒரு போலீஸ் அதிகாரி தனது உயிரை பணயம் வைத்து காப்பாற்றியுள்ளார். அப்பகுதியில் போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்து பத்து முப்பத்தொன்பது எண்பத்தி நான்காம் இலக்க போலீஸ் கான்ஸ்டபிள் ஹெரத் அந்த பெண் ஆற்றில் குறித்த தகவல் கிடைத்ததும் உடனடியாக செயற்பட்டு பாலத்திலிருந்து தானும் குதித்து அந்த பெண்ணை காப்பாற்றியுள்ளார். நல்லூர் கந்தசுவாமி ஆலய வடக்கு நுழைவாயில் வீதி வளைவுக்கான அடிக்கல் நேற்று நாட்டப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு செல்லும் நுழைவாயில்களை நான்கு பிரதான வீதிகளிலும் வீதி வளைவுகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதொரு கட்டமாக வடக்கு முன்புறமாக கோவில் வீதிகளின் வீதி வளைவு அமைக்கப்பட உள்ளது. அதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஆலய நிர்வாகத்தினர், யாழ் மாநகர சபை ஆணையாளர், அப்பகுதி மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பருத்தித்துறை நகர சபையினால் குடத்தனை பகுதிக்கு கொட்டப்பட்ட கழிவுகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளமையினால் நூற்றுக்கும் மேற்பட்ட தென்னம்பிள்ளைகள் எரிந்து நாசமாகியுள்ளதுடன் பல பனைமரங்களும் தீயில் கருகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆத்துடன் பருத்தித்துறை மருதங்கேணி வீதியில் குடத்தனை வலிகண்டி பகுதியில் வீதியால் செல்ல முடியாத அளவுக்கு புகை மூட்டத்துடன் காணப்படுவதாக குற்றம் சுமத்தப்படுகிறது. தீப்பரவலும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எனினும் தீவை அணைப்பதற்குரிய எவ்வித நடவடிக்கைகளும் இதுவரை சம்பந்தப்பட்ட எவரும் எடுக்கப்படவில்லை.
பருத்தித்துறை நகரசபையால் குறித்த பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுவதால் தமது விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக குளத்தினை கமக்காரர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் கழிவுகள் கொட்டப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளதாக பருத்தித்துறை நகரசபை அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் நேற்றைய தினம் கொட்டப்பட்ட கழிவுகளுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளன. வைக்கப்பட்ட தீ பல ஏக்கர் அளவில் பரவியதாகவும் உரியவர்கள் விரைந்து கவனம் எடுக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. அண்மைய வெளிப்புற அதிர்ச்சி மற்றும் சர்வதேச நடவடிக்கைகள் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் குழு மேற்கொண்ட சந்திப்புகள் தொடர்பில் விடுவிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த குழு இலங்கை அதிகாரிகளுடன் பொருளாதார செயற்திறன் மற்றும் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழான நான்காவது மதிப்பாய்வுக்கான அடிப்படை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார்கள். இதன்படி உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை இலங்கையில் நிதிச் சந்தையில் ஏற்ற இறக்கத்துக்கு வழிவகுத்துள்ளது. இலங்கை முன்னெடுத்துச் செல்கின்ற செயற்பாடுகள் பாராட்டத்தக்கது எனவும் சர்வதேச நாணய நிதியம் விடுவித்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் வெளிப்புற அதிர்ச்சியின் காரணமாக இலங்கையில் ஏற்படும் தாக்கங்களை மதிப்பிடுவதற்கு அதிக காலம் தேவைப்படுவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிலையான வருவாய் திரட்டல் முயற்சிகள் அவசியமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வரி விலக்குகளை தவிர்ப்பது நிதி வருவாய் கசிவுகளை தடுப்பதற்கு உதவும். மின்சார கட்டண கரியத்தை ஈடு செய்யும் கட்டணம் தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் கட்டணங்களை டேபிள் அல்லது கிரெடிட் கார்டு அட்டைகளை பயன்படுத்தி செலுத்தலாம் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இத்திட்டமானது மே மாதம் முதலாம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொட்டாவை மற்றும் கடவத்தை வெளியேறும் இடங்களில் ஏற்கனவே ஒரு முன்னோடி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதுடன் சுங்கச்சாவடிகளில் ஏற்படும் தாமதங்களை குறைக்க ஒவ்வொரு கட்டணத்தையும் எட்டு வினாடிகளுக்குள் நிறைவு செய்வதே இதன் நோக்கம் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் ஹரணி அமரசூரிய மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டார். மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நேற்று இடம்பெற்ற நிலையில் மதியம் பிரதமர் ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டார். இதேவேளை பிரதமர் ஹரணி அமரசூரிய யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து பல்வேறு மக்கள் சந்திப்புகளில் கலந்து கொண்டார். காரைநகர் கதிர்காம சுவாமி முருகன் கோவிலில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பிரதமர் ஹரணி அமரசூரிய, கடத்தொழில் அமைச்சர் இர சந்திரசேகர, தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான க இளங்குமரன், ஜே ரஜீவன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, கட்சி அமைப்பாளர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து வேலணை துறையூர் ஐயனார் சமூக நிலையம் ஒன்றில், கோப்பாய் நீர்வேலி வாய்க்கரைப்பற்று பிள்ளையார் கோவில், பருத்தித்துறை கொட்டடி கடற்கரை ஆகியவற்றிலும் மக்கள் சந்திப்புகளில் கலந்து கொண்டார். அமெரிக்க அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர வரியால் இலங்கை பாதிப்படையும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கியின் கொழும்பை தளமாக கொண்ட நிபுணர்கள் குழு தெரிவித்துள்ளது.
எவ்வாறாயினும் சரியான மதிப்பீடுகள் சில மாதங்களின் பின்னரே அறிவிக்கப்படும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். உண்மையான தாக்கம் அடுத்த ஆண்டு உணரப்படுமாக கருதுவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் சிரேஷ்ட பொருளாதார நிபுணர் லில்லியோ அலெக்சாண்டர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். பெரும்பாலும் எதிர்வரும் ஜூலை மாதம் புதுப்பிக்கப்படவுள்ள இலங்கையின் பொருளாதார நிலைமைகள் தொடர்பான புதிய அறிக்கையில் இந்த தரவுகள் வெளிப்படுத்தப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வளர்ச்சி அடைந்து வரும் ஆசிய நாடுகளுக்கு அமெரிக்காவின் வரி கடுமையான ஒன்றாகும் எனவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் சிரேஷ்ட பொருளாதார நிபுணர் லிலியோ அலெக்சாண்டியா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவினால் வரி அறிவிக்கப்படுகின்ற நாடுகளில் இலங்கை உட்பட ஐந்து ஆசிய நாடுகள் அடங்குகின்றன. தற்போதைய நிலையில் அமெரிக்கா ஏற்றுமதிகளுக்கான போட்டித்தன்மை குறைவடையும் அதே வேளையும் அங்கிருந்து கிடைக்கப்பெறும் முற்பதிவுகளும் ரத்து செய்யப்படலாம். ஏற்றுமதியாளர்களுக்கு லாப இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதுடன் அது வெளிநாட்டு மோசடி முதலீடுகளிலும் தாக்கம் செலுத்தும் எனவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் சிரேஷ்ட பொருளாதார நிபுணர் லெலியோ அலெக்சாண்டியா குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் வானம் மீடியாவின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை வானம் மீடியாவின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.